கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த முதலாவது சங்கீதத்தை என்னோடு கூட சேர்ந்து தியானிக்க போகிற உங்கள் யாவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த முதலாவது சங்கீதம் அநேக காரியங்களை வெறும் 6 வசனத்துல உள்ளடக்கி இருக்கிறது. இந்த சங்கீதம் முடியும் பொழுது 6வது வசனத்துல ஒரு முக்கியமான காரியம் எழுதப்பட்டிருக்கிறது. வழி, நீதிமான்களின் வழி, துன்மார்க்கரின் வழி. இந்த சங்கீதத்தை நம்ம வாசிக்கும் பொழுது நீதிமான்களின் வழி எப்படி இருக்கும், துன்மார்க்கரின் வழி எப்படி இருக்கும் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். அதோடு கூட ஒவ்வொரு வழிக்கும் ஒவ்வொரு முடிவு உண்டு இல்லைங்களா? ஒரு பாதையை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம், அந்த பாதை முடிகிற இடம் என்று ஒன்று இருக்கிறது. நாம் எந்த பாதையை தேர்ந்தெடுக்கிறோமோ அந்த பாதையில நம்ம தொடர்ந்து போய்கொண்டிருக்கும் பொழுது அந்த பாதை ஒரு டெஸ்டினேஷன், ஒரு இடத்துக்கு நேராய் நம்மை நடத்தி செல்லுகிறது. அப்போ துன்மார்க்கர் எந்த வழியை தேர்ந்தெடுக்கிறார்கள், அதன் முடிவு எப்படி இருக்கும்? நீதிமான்கள் எந்த வழியை தேர்ந்தெடுக்கிறார்கள், அதன் முடிவு எப்படி இருக்கும் என்பதை குறித்து இந்த வேத வசனம் மிக தெளிவாக, இந்த வேத சங்கீதம் மிக தெளிவாக நமக்கு விளக்குகிறது. அது மாத்திரமல்ல, துன்மார்க்கம் நிறைந்த இந்த உலகில் நீதிமானாக வாழும் பொழுது, நீதிமான்களின் வழியை நாம் தேர்ந்தெடுக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்பதை குறித்து இந்த வேத வசனம் நமக்கு விளக்குகிறது. அதனால இந்த வேத வசனத்தை நாம ஒவ்வொரு வசனமாக நாம தியானிப்போம். முதலாம் வசனம் எழுதப்பட்டிருக்கிறது, துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும். எதை நாம் செய்யக்கூடாது என்பதை பற்றி இது எழுதப்பட்டிருக்கிறது. அல்லது துன்மார்க்கர் எதை செய்வார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. துன்மார்க்கர் துன்மார்க்க ஆலோசனையில் நடப்பார்கள், பாவிகளுடைய வழியில் நிற்பார்கள், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காருவார்கள். ஆனால் நீதிமான்களோ அதை செய்வது இல்லை, அப்படி செய்யக்கூடாது என்று இந்த வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது. இந்த வேத வசனத்தை கவனமாய் ஆவியானவருடைய ஒத்தாசையோடு, ஆவியானவருடைய ஆலோசனையோடு நம்ம தியானிக்கும் பொழுது ஒரு காரியத்தை கூடுதலாய் நாம உணர்ந்து கொள்ளலாம். என்னவென்றால், இது பாவத்திலே விழுந்து போவதற்கான படிப்படியான வழிகள். ஒரு பாவம் நம்முடைய வாழ்க்கையில, பாவ வழி, பாவ வாழ்க்கை நம்முடைய ஜீவியத்தில் எப்படி ஆரம்பித்து எப்படி தொடர்ந்து எப்படி நாம அதிலே போய் சிக்கி விடுகிறோம் என்பதை இந்த முதல் வசனமே நமக்கு காண்பிக்கிறது.
பாவங்கள் பெரும்பாலும் துன்மார்க்கருடைய ஆலோசனையை கேட்டு நாம் ஆரம்பிக்கிறோம். நாம கர்த்தருடைய பிள்ளைகளாக இருந்தாலும் கூட துன்மார்க்கருடைய ஆலோசனை கேட்கும் பொழுது, உலக பிரகாரமான ஆலோசனை கேட்கும் பொழுது, தேவனுக்கு விரோதமான ஆலோசனை கேட்கும் பொழுது, பிசாசின் ஆலோசனைகளை நம்ம கேட்கும் பொழுது என்ன நடக்கிறது? அந்த ஆலோசனை நமக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு நேராக நடத்தி செல்கிறது. அப்படியானா அந்த ஆலோசனை கேட்கிற நாம அந்த துன்மார்க்க வழியில நிற்க ஆரம்பித்து விடுவோம். அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் எந்த ஆலோசனைக்கு செவி கொடுக்கிறோம் என்பது மிக மிக முக்கியமான ஒரு காரியம். காரணம், எந்த ஆலோசனைக்கு நாம செவி கொடுக்கிறோமோ அந்த ஆலோசனையின்படி நாம செயல்பட ஆரம்பித்து விடுவோம். இந்த வேத வசனமும் ஆரம்பிக்கிறது இப்படி, துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமல். அந்த ஆலோசனை கேட்டு நாம நடக்க ஆரம்பிக்கிறோம். அந்த ஆலோசனை கேட்டு நம்ம நடக்க ஆரம்பிக்கும் பொழுது அடுத்தது ஒரு லெவலுக்கு அது கொண்டு போகிறது. பாவிகளுடைய வழியிலே நம்மை நிற்க வைத்து விடுகிறது. பாவிகளுடைய வழி அப்படியானா நம்முடைய ஐக்கியம் பாவிகளோடு உண்டாக ஆரம்பிக்கிறது. முதல்ல ஆலோசனை கேட்டு அந்த ஆலோசனை நடக்க ஆரம்பித்தா, அந்த ஆலோசனை கேட்டதுனால, அந்த ஆலோசனையில நடந்ததுனால வருகிற பலன் என்ன தெரியுங்களா? நம்முடைய ஐக்கியம் நீதிமான்களை விட்டு பிரிந்து பாவிகளோடு துன்மார்க்கரோடு நம்முடைய ஐக்கியம் ஆரம்பித்து விடுகிறது. அதைத்தான் இந்த முதல் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, பாவிகளுடைய வழியில் நிற்க வேண்டாம் என்று. அந்த வழியில நிற்பது என்பது எதை குறிக்கிறது? அவர்களோடு இருக்கிற ஐக்கியம். அது மாத்திரமல்ல, அந்த ஐக்கியம் நமக்கு அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறது பாவத்துல. அடுத்தது பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படின்னா இது பாவத்திலேயே முழுக்க முழுக்க முழுமையாக விழுந்து போகிற நிலைமை, சேற்று குழியில பாவ குழியில விழுந்து போகிற செட்டில் ஆகிற ஒரு நிலைமை. இது எல்லாம் எப்படி ஆரம்பிக்குது பாருங்களேன். எந்த ஆலோசனைக்கு நாம செவி கொடுக்கிறோம் என்பதில் ஆரம்பிக்கிறது. ஆலோசனைக்கு செவி கொடுக்கிறாங்க ஒரு நபர், துன்மார்க்க ஆலோசனைக்கு செவி கொடுத்தா அந்த துன்மார்க்க ஆலோசனையின்படி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி நடக்க ஆரம்பித்தா அவருடைய ஐக்கியம் நீதிமான்களை விட்டு பிரிந்து பாவிகளோடு சேர ஆரம்பிக்கிறது. அப்படி பாவிகளோடு இருக்கிற ஐக்கியம் கடைசியில அந்த பாவத்திலேயே அவர்களை சிக்க வைத்து விடுகிறது. அந்த இடத்துல உட்கார்ந்து விடுகிறார்கள். உட்கார்ந்து விடுகிறது, அதில் செட்டில் ஆகிறத குறிக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, இப்படிப்பட்ட வாழ்க்கை நாம வாழக்கூடாது என்பது கர்த்தருடைய விருப்பம். ஒவ்வொரு நாளும் நமக்கு ஆலோசனைகள் மனுஷர்கள் மூலமாய் கொடுக்கப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் நமக்கு ஆலோசனைகள் உலகத்திலிருந்து வருகிறது.
ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஆலோசனை நமக்கு ஏற்கனவே இருக்கிற உலக அறிவு, உலக அனுபவத்தின் மூலமா ஆலோசனை உண்டாகிறது. இன்னும் தெளிவா சொல்ல போனா நன்றாய் கவனியுங்க, நமக்கு 3 இடத்திலிருந்து ஆலோசனைகள் வரலாம். ஒன்று, நம்முடைய மாம்சம், சுய ஆலோசனை. சுயமாவே நமக்குள்ள இருந்து ஒரு ஆலோசனை எழும்பலாம். அது எதனால? நமக்கு உள்ள இருக்கிற உலக அறிவினால. உலகத்துல படித்து, உலகத்துல வளர்ந்து, உலகத்துல கற்றுக்கொண்டதுனால உலக அறிவு ஒன்று நமக்கு உள்ள இருக்கும். அந்த அறிவோடு கூட உலக அனுபவம் என்றும் ஒன்று நமக்கு இருக்கும். உலகத்தை பார்க்கிறதுனால, உலகத்தை கவனிக்கிறதுனால நமக்குள்ள ஒரு சுய அறிவு என்று ஒன்று இருக்கும். அந்த சுயம் தேவனுடைய வழிக்கு எப்பொழுதும் எதிராகவே இருக்கும். அந்த சுய ஆலோசனை, சுய அறிவு, சுய அனுபவம் எப்பொழுதும் தேவனுடைய ஆலோசனைக்கு எதிராகவே தான் இருக்கும். சோ நம்முடைய மாம்சம் நமக்கு ஆலோசனை கொடுக்க முடியும். இரண்டாவது ஆலோசனை இந்த உலகம் கொடுக்க முடியும். உலகத்தாரை கவனிக்கும் பொழுது, உலக வழிகளை நோக்கும் பொழுது, உலக ஜனங்கள் எப்படி வாழ்கிறார்கள் என்பதை கண்ணோக்கி பார்க்கும் பொழுது சில வேளைகளில் நம்ம இழுக்கப்பட்டு விடுகிறோம். சீக்கிரத்துல பணக்காரர் ஆகிறது, சீக்கிரத்துல சில காரியங்களை சாதிக்கிறது, சீக்கிரத்துல முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறது, மற்ற நபர்களை விட கர்த்தர் நியமித்த காலத்துக்கு முன்பாகவே முன்னுக்கு வர நினைக்கிறது, இப்படி சில காரியங்களை அருமையான தேவப்பிள்ளை, ஈவன் ஊழியத்துல கூட சில நேரங்கள்ல இப்படி உலக ஆலோசனைக்கு நம்ம விழுந்து போக வாய்ப்பு இருக்கிறது. ஊழியத்தை தவறாக செய்து சீக்கிரத்துல ஆட்களை சேர்த்து விடலாம், சீக்கிரத்துல எண்ணிக்கையை கூட்டலாம் என்று சிலர் செயல்படுவது உண்டு. அருமையான தேவ பிள்ளைகளே, அது நமக்கு தேவனுடைய பார்வையில பிரச்சனையா இருக்கும், பாவமா இருக்கும். சோ சுயம் நமக்கு ஆலோசனை கொடுக்கும், உலகம் நமக்கு ஆலோசனை கொடுக்கும், அதோடு கூட பிசாசு நமக்கு ஆலோசனை கொடுக்கும். வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, பேதுரு மறுரூப மலையில இயேசு கிறிஸ்து மறுரூபமான பொழுது பேதுரு இயேசுவினிடத்தில் ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். உமக்கு ஒரு கூடாரமும் மோசேக்கு ஒரு கூடாரமும் எலியாவுக்கு ஒரு கூடாரமாக போட்டு நம்ம இங்கேயே செட்டில் ஆகிடலாம் அப்படின்னு சொல்றார். பேதுரு கொடுத்த ஆலோசனைக்கு கேட்ட உடனே இயேசு கிறிஸ்து என்ன காரியம் சொல்லுகிறார் தெரியுங்களா? அப்பாலே போ சாத்தானே, நீ தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய் என்று. ஏன் அப்பாலே போ சாத்தானே என்று சொல்லுகிறார்? அதுவும் பேதுருவை பார்த்து. பேதுரு மனுஷன் தானே, ஆனா அந்த நேரத்துல பேதுருவின் மூலமாய் வந்த ஆலோசனை சாத்தானுடைய ஆலோசனை. அதே போல பழைய ஏற்பாட்டில் வாசிக்கிறோம், ஒரு முறை இஸ்ரவேல் ஜனங்களை தொகையிடும்படி, எண்ணி பார்க்கும்படி, கவுண்ட் பண்ணும்படி தாவீதை சாத்தான் ஏவுகிறான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி சாத்தானுடைய ஆலோசனைக்கு செவி கொடுத்ததனால என்ன நடக்கிறது? தாவீது தேவனிடத்திலிருந்து கோபத்தை, தேவ கோபத்தை அவனுடைய வாழ்க்கையில வெளிப்படுவதை அனுபவிக்க வேண்டியதா இருக்கிறது. கொள்ளை நோய் அந்த தேசத்துல உண்டாகி அதனால பிரச்சனை பாதிப்புகள் உண்டாக ஆரம்பிக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, நமக்கு பெரும்பாலான நேரத்துல நம்ம எதை கேட்கிறோமோ அந்த கேட்கிற காரியம் நமக்குள்ள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி, அந்த கேட்கிற காரியம் நமக்கு ஒரு வழியை காண்பித்து, நம்ம கேட்கிற காரியத்தினால எடுக்கிற முடிவுகள் நம்மை சில நேரத்துல சிக்க வைத்து விடலாம். ஆனா கர்த்தர் நாம் அப்படி வாழ வேண்டும் என்று விரும்பல. அதனால இந்த முதல் வசனத்தை நன்றாய் மறுபடி கவனித்து பாருங்க, மறுபடி வாசித்து பாருங்க. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும். சோ ஆலோசனையிலிருந்து தான் பிரச்சனை ஆரம்பிக்கிறது. ஆலோசனையில கேட்டா, துன்மார்க்கருடைய ஆலோசனை கேட்டா, உலக பிரகாரமான ஆலோசனையை கேட்டா, மனுஷருடைய ஆலோசனை கேட்டா, பிசாசுனுடைய ஆலோசனை கேட்டா, நாம் அதுல நடக்க ஆரம்பித்து விடுவோம். அந்த நடக்க ஆரம்பிக்கிற அந்த வாழ்க்கை நாம துன்மார்க்கரோட ஐக்கியப்படும்படியாய் கொண்டு போகிறது. ஐக்கியப்படும்படியாய் கொண்டு போகிற அந்த வாழ்க்கை அந்த பாவத்திலேயே நம்மை சிக்க வைத்து விடுகிறது. ஒரு குறிப்பிட்ட காலத்துல தேவனை மறுதலித்து தேவனுக்கு எதிராக எழும்ப செய்து விடுகிறது. ஆனா இரண்டாவது வசனத்துல, இந்த முதலாவது சங்கீதம் இரண்டாவது வசனத்துல எழுதப்பட்டிருக்கிறது, அதற்கு பதிலாக துன்மார்க்கருடைய ஆலோசனையை கேட்பதற்கு பதிலாக ஆண்டவர் சொல்லுகிற ஆலோசனை என்ன தெரியுங்களா? கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இந்த இரண்டாவது வசனத்துல மிக தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டாவது வசனத்தின்படி வாழ்கிறவர்கள் பாக்கியவான்களாய் இருப்பார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்பார்கள். எந்த பகுதியில? எல்லா பகுதியிலும் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பம், பொருளாதாரம், பிள்ளைகள், வேலை, வருமானம், சரீரத்தில் இருக்கிற ஆரோக்கியம், ஆவிக்குரிய வாழ்க்கை, எல்லாவற்றிலேயும் ஆசீர்வதிக்கப்பட்ட பூரணமான முழுமையான ஆசீர்வாதம் உடையவர்களாய் இருப்பார்கள். யார் என்றால் இரண்டாவது வசனத்தின்படி வாழ்கிறவர். இந்த இரண்டாவது வசனத்துல ரெண்டு வார்த்தைகளை நீங்கள் கவனிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். இந்த ரெண்டு வார்த்தையின் மூலமாய் கர்த்தர் என்னோடு கூட பேசினார். முதலாவது வார்த்தை பிரியமாயிருந்து, இரண்டாவது வார்த்தை தியானமாயிருக்கிற. இந்த ரெண்டு வார்த்தைகளை மறுபடி சொல்லுகிறேன். பிரியமாயிருந்து, தியானமாயிருக்கிற. கர்த்தருடைய சித்தம் என்ன? நம்மை குறித்து ஆண்டவரை நம்பி இருக்கிற பிள்ளைகளை, ஆண்டவரை விசுவாசிக்கிற, ஆண்டவரை சேவிக்கிற, ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிற, ஆண்டவரை நம்பி இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை நம்மை குறித்து தேவன் என்ன விரும்புகிறார் தெரியுங்களா? நாம் வேதத்தை நேசிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அதனால இந்த வேதவசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து, பிரியமாயிருந்து.
கர்த்தருடைய வேதத்துல பிரியமாய் இருக்கணும் அப்படின்னா வேதத்தை நேசிக்கணும். ஏன் நேசிக்க சொல்லுகிறார்? எதை நாம் நேசிக்கிறோமோ அதோடு கூட தான் நேரத்தை செலவிடுவோம். ஒரு பொருளை நாம நேசித்தா அந்த பொருளோடு நேரத்தை செலவிடுவோம். ஒரு நபரை நாம நேசித்தா அந்த நபரோடு நம்ம நேரத்தை செலவிடுவோம். அதே போல வேதத்தை நாம நேசித்தா அந்த வேதத்தோடு நாம் நேரத்தை செலவிடுவோம். இதே சங்கீத புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை. அதனாலதான் பிரியமானவர்களே, இந்த வேத வசனத்துல இரண்டாம் வசனத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தருடைய வேதத்துல பிரியமாயிருந்து அவர் அந்த வேதத்தை நேசிக்கும் பொழுது நமக்கு சமாதானம் பெருகுகிறது. ஆனா உலக வழியில போகும்பொழுது சமாதானத்தை இழந்து விடுகிறோம். அந்த வேதத்தை நேசிக்கும் பொழுது நமக்கு இடறல் இல்லாமல் போய்விடுகிறது. காரணம், இடறல்களை எல்லாம் கர்த்தரே நீக்கி விடுகிறார். ஆனா உலக வழியில, துன்மார்க்க வழியில போகும்பொழுது இடறல்கள் அதிகமாகிறது, அடிக்கடி இடறி விடுகிறோம். காரணம், அவைகள் நாம் தேர்ந்தெடுத்தவைகள். அதனால முதலாவது காரியமாய் ஆண்டவர் கொடுக்கிற ஆலோசனை, வேதத்தை நேசிக்கணும். ஒருவேளை வேதத்தை பார்த்தாலே விருப்பம் இல்லாம போகுது, வேதத்தை படிக்கணுன்ற எண்ணமே இல்லாம போகுது, வேதத்தை பார்த்தாலே எரிச்சலா இருக்குது, போரிங்கா இருக்கு, வேதத்தை பார்த்தாலே தூக்கமா வருது அப்படின்ற சூழ்நிலையில நீங்க இருக்கிறீங்களா? அப்படிப்பட்ட காரியம் வாழ்க்கை நடக்குதா? இதற்கெல்லாம் தீர்வு ஜெபம் மாத்திரமே. ஆண்டவரத்துக்கு, ஆண்டவரே உம்முடைய வேதத்தை நேசிக்கிற இருதயத்தை எனக்கு தாங்கப்பா, உம்முடைய வேதத்தின் மேல் பிரியத்தை எனக்கு கட்டளையிடுங்கப்பா, உம்முடைய வேதத்தை நேசிக்கிற கிருபையை, உம்முடைய வேதத்தில் பிரியமா இருக்கிற கிருபையை, உம்முடைய வேதத்தோடு நேரம் செலவிடுகிற கிருபையை எனக்கு தாங்க என்று சொல்லி நம்ம தேவனிடத்துல கேட்கும் பொழுது வேதத்தை நேசிக்கிற கிருபையை கர்த்தர் நமக்கு தர முடியும். சோ எதனால நேசிக்க சொல்லுகிறார்? நாம வேதத்தை நேசிக்கும் பொழுது வேதத்தோட நேரம் செலவிடுவோம் இல்லைங்களா? அப்படி நேரம் செலவிட்டா அந்த வேதத்தை அடுத்தது தியானிக்க ஆரம்பிக்கணும். வேதத்தை தியானிப்பது என்பது என்ன? பல வழிகளை நாம வசனங்கள்ல பிரசங்கங்கள்ல கேட்டிருக்கலாம். வேதத்தை தியானிப்பது என்பது என்ன அப்படின்னா, அது ரொம்ப சிம்பிளான ஒரு வழி சொல்றேன். வேதத்தை தியானிப்பது என்பது ஒவ்வொரு முறை நம்ம வேத வசனங்களை வாசிக்கும் பொழுதும், அது ஒருவேளை தாவீதை குறித்ததா இருக்கலாம், மோசேயை குறித்ததா இருக்கலாம், ஆபிரகாமை குறித்ததா இருக்கலாம், அப்போஸ்தலனாகிய பவுல் பேதுருவை குறித்ததாக இருக்கலாம். யாரை குறித்து நாம வேதத்தை வாசித்தோம், ஒருவேளை யூதாசை குறித்து கூட இருக்கலாங்க. யாரை குறித்து நம்ம வேதத்தை வாசித்தாலும் அவர்களை பற்றி கற்றுக்கொள்ள விரும்பாம, ஆண்டவரே இவர்களை பற்றி வாசித்துக் கொண்டிருக்கிற எனக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க, எந்த வேத பகுதியை வாசித்தாலும் ஆண்டவரே என்னோடு கூட பேசு, எனக்கென்று நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க, இந்த எண்ணத்தோடு நம்ம தியானிக்கிறோம் இல்லைங்களா, அதுதாங்க தியானம். வேதத்தை நம்ம வாசித்துக் கொண்டிருக்கும் பொழுது, ஆண்டவரே நான் வாசித்துக் கொண்டிருக்கிற வேத பகுதி யாரை குறித்து வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனா அதிலிருந்து எனக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க, எனக்கு ஆலோசனை கொடுக்க விரும்புறீங்களா, எனக்கு எச்சரிப்பு கொடுக்க விரும்புறீங்களா, என்னை கண்டிக்க விரும்புறீங்களா, எனக்கு தீர்க்க தரிசனமாய் எதையாவது வெளிப்படுத்த விரும்புறீங்களா, அல்லது நடக்க போகிற காரியத்தை காண்பிக்க விரும்புறீங்களா, அல்லது நீங்க கொடுக்க போகிற ஆசீர்வாதத்தை நீங்க எனக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற, முன் குறித்திருக்கிற, இலவசமாய் ஏற்படுத்தி வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை வெளிப்படுத்த விரும்புறீங்களா? வேத வசனத்துல 1 கொரிந்தியர் புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷருடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார் என்று எழுதப்பட்டிருக்கு. அருமையான தேவ பிள்ளைகளே, அந்த வேத வசனமும் கூட மிக தெளிவாக சொல்லுகிறது, யார் அவரை நேசிக்கிறார்களோ அவர்களுக்கென்று கர்த்தர் ஆசீர்வாதங்களை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார், பிரிப்பேர் பண்ணி வச்சிருக்கிறார். அப்படி பிரிப்பேர் பண்ணி வச்சிருக்கிற காரியங்களை நாம பார்த்ததும் இல்லை, அவர் ஆயத்தம் பண்ணி இருக்கிறார் நிறைய காரியங்களை, அதை நம்ம பார்த்ததும் இல்லை, அதை குறித்து கேள்விப்பட்டதும் இல்லை, அது நமக்குள்ள தோன்றினதும் இல்லை. ஆனாலும் நமக்குள்ள இருக்கிற தேவ ஆவியானவர் அதை நமக்கு வெளிப்படுத்துறாராம். அதனால தான் ஆண்டவர் சொல்றார், வேதத்தை நேசிங்க, வேதத்தை தியானிங்க. நேசிக்க முடியலனா தேவனை கேட்போம், நேசிக்கிற இருதயத்தை கொடுங்கன்னு. ஒருவேளை தியானிக்க முடியலனா என்னையிலிருந்து எந்த வேத பகுதியை நீங்க வாசித்தாலும் ஆண்டவரத்தில் கேளுங்க, இந்த வேத பகுதியை வாசித்துக் கொண்டிருக்கிற என்னோடு கர்த்தர் நீங்க பேசணும்பா, நீங்க என்னோடு கூட பேசுங்கப்பா, உங்களுடைய சத்தத்தை கேட்க வந்திருக்கிறேன், உங்களுடைய சத்தத்தை கேட்க வந்திருக்கிறேன், நீங்க பேசினா நிச்சயமா நான் கேட்பேன், கேட்பது மாத்திரமல்ல அதற்கு கீழ்ப்படிவன் என்று அந்த தீர்மானத்தோடு நீங்க வேதத்தை திறந்து வாசித்து பாருங்களேன், கர்த்தர் ஒவ்வொரு முறையும் உங்களோடு கூட பேசுவார். இதைத்தான் வேத வசனம் சொல்லுகிறது. இப்படி வேதத்தை நேசித்து அதை தியானிக்கிற மனுஷன் ஆசீர்வதிக்கப்பட்ட மனுஷனாயிருப்பான். மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, இப்படி கர்த்தருடைய வேதத்தோடு பிரியமாய் இருந்து அதை தியானிக்கிற மனுஷன் அவனுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கையா இருக்கும்? அந்த வாழ்க்கை குறித்து இந்த மூன்றாம் வசனம் விவரமாக சொல்லுகிறது. அவனுடைய வாழ்க்கை, அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போலிருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அருமையான தேவ பிள்ளைகளை, நம்ம தேவனுடைய வார்த்தையை நேசிக்கிறவர்களா இருந்தா, தேவனுடைய வார்த்தையை தியானிக்கிறவர்களா, அதாவது தேவனிடத்திலிருந்து ஒவ்வொரு முறையும் ஆண்டவரே நீங்க பேசுங்க என்று சொல்லி வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்ளுகிற ஜனங்களா இருந்தா நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் தெரியுமா? நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட வாழ்க்கையா இருக்கும். அப்படின்னா எப்பொழுதுமே நமக்குள்ள பசுமை இருக்கும், வறட்சி இருக்காது. அதற்கு பதிலா பசுமை செழிப்பு இருக்கும். நம்முடைய வாழ்க்கையில வறண்டு போன அனுபவம் இருக்காது, துவண்டு போன அனுபவம் இருக்காது, சோர்ந்து போகிற அனுபவம் இருக்காது. அதற்கு பதிலாக உற்சாகப்படுகிற அனுபவம் இருக்கும்.
பலப்படுகிற அனுபவம் இருக்கும். அதற்கு பதிலா ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற அனுபவத்தினால பலன் அடைகிற ஒரு வாழ்க்கை நமக்குள்ள இருக்கும். அப்போ நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு என்பது எதை குறிக்கிறது? தினந்தோறும் நீர் பாய்ச்சப்படுகிற அனுபவம், தினந்தோறும் கர்த்தர் வசனத்தை அனுப்புகிற அனுபவம், தினந்தோறும் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற அந்த வாழ்க்கைக்குள்ள நம்ம போயிடுவோம். அது மாத்திரமல்ல, இரண்டாவதாக தன் காலத்தில் தன் கனியை தந்து. அப்படின்னா நமக்கு நடக்க வேண்டிய காரியங்கள், நமக்கு நடக்க வேண்டிய காரியங்கள், நம் மூலமாக வெளிப்பட வேண்டிய காரியங்கள் ஏற்ற காலத்திலே நடக்கும். அப்ப வார்த்தைக்கு செவி கொடுத்தா முதலாவது நாம் கனி கொடுக்க ஆரம்பிப்போம். அப்படின்னா ஒன்று, நமக்குள்ளிருந்து தேவ சுபாவங்கள், தேவனுடைய குணங்கள் வெளிப்பட ஆரம்பிக்கும். இரண்டாவதாக நமக்குள்ளிருந்து ஆசீர்வாதங்கள் மற்றவர்களுக்கு போகிற அளவுக்கு வெளிப்பட ஆரம்பிக்கும். நாம் ஆசீர்வதிக்கப்பட்டு அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாறுகிற ஒரு வாழ்க்கை, கனி கொடுக்கிற வாழ்க்கையாய் நம்முடைய வாழ்க்கை மாற்றப்படும். தன் காலத்தில், ஏற்ற காலத்தில், நம்முடைய வாழ்க்கையில் எதுவுமே தாமதப்படாது. தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிற, தேவனுடைய வார்த்தை நேசிக்கிற ஜனங்களுக்கு வாழ்க்கையில எந்த ஆசீர்வாதமும் தாமதப்படாது. அதற்கு பதிலாக ஏற்ற காலத்திலே அதினதின் காரியத்தை கர்த்தர் நேர்த்தியாய் செய்து விடுவார். கனி கொடுக்கிறவர் தன் காலத்தில் தன் கனியை தந்து என்று எழுதப்பட்டிருக்கு. அப்படின்னா அப்படி வசனத்துக்கு செவி கொடுக்கிற நமக்குள்ள மாற்றங்கள் உண்டாகும். நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய சுபாவங்கள் மாறும், நம்முடைய பேச்சு மாறும், நம்முடைய பார்வை மாறும், நம்முடைய எண்ணங்கள் மாறும், நம்முடைய நினைவுகள் மாறும், நம்முடைய செயல்கள் மாறும், நம்முடைய நோக்கமே மாறிடும். நாம் கனி கொடுக்கிற வாழ்க்கை வாழ ஆரம்பிச்சிருவோம். அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையை கவனிக்கிறவங்க எல்லாம் நாம் தேவனோடு இருக்கிறோம், தேவன் நம்மை நடத்துறார், தேவனோடு ஐக்கியப்படுகிறதை அவங்களை உணர்ந்து கொள்ளுகிற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில சுபாவங்கள் மாற ஆரம்பிச்சிடும். அதோடு கூட இன்னொரு வசனமும் போட்டிருக்கு, இன்னொரு வார்த்தையும் போட்டு, இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். இலை உதிராதிருக்கிற மரம், இலை உதிராதிருக்கிற மரம் ஏன் இலை உதிராம இருக்குது? காரணம், எப்பொழுதும் நீர் பாய்ச்சப்படுகிறதுனால. எப்பொழுது நீர் பாய்ச்சப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையில நஷ்டத்தை கர்த்தர் அனுமதிக்க மாட்டார், இழப்பை கர்த்தர் அனுமதிக்க மாட்டார். நம்முடைய வாழ்க்கையில் நம்ம இழந்து போகிற சூழ்நிலைக்கு நேராய் ஒரு நாளும் தள்ளப்பட மாட்டோம். எப்பொழுது? வார்த்தைக்கு நாம இடம் கொடுக்கும் பொழுது. அதோடு கூட இந்த வசனம் எப்படி முடிகிறது என்றால், அவன் செய்வது எல்லாம் வாய்க்கும். இதை செய்தால் வாய்க்கும் என்று எந்த காரியத்தையும் குறித்து இங்க பேசாம அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று எழுதப்பட்டிருக்கு. அப்படியா நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்களா இருந்தா நாம் எதை செய்தாலும் கர்த்தர் அதை வாய்க்க பண்ணுவார். எந்த பிசினஸ் பண்ணாலும் கர்த்தர் அதை வாய்க்க பண்ணுவார். எந்த வேலை செய்தாலும் கர்த்தர் அதை வாய்க்க பண்ணுவார். எந்த படிப்பை படிச்சாலும் கர்த்தர் அதை வாய்க்க பண்ணுவார். எந்த தொழில் செய்தாலும் கர்த்தர் அதை வாய்க்க பண்ணுவார். எந்த ஊழியத்தை செய்தாலும் கர்த்தர் அதை வாய்க்க பண்ணுவார். எப்பொழுது?
கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுக்கும் பொழுது, கர்த்தருடைய வார்த்தையை நாம் நேசிக்கும் பொழுது, கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானித்து வெளிப்பாடுகளை பெற்றுக் கொள்ளும் பொழுது நாம் செய்வதெல்லாம் வாய்க்கும். அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த இடத்துல ஒரு காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். ஆசீர்வாதத்தை எந்த பிசினஸ் மேலேயோ, எந்த வேலையின் மேலேயோ, எந்த படிப்பின் மேலேயோ கர்த்தர் வைக்காம, எந்த இடத்தின் மேலே கர்த்தர் வைக்காம, ஆசீர்வாதத்தை உங்கள் மேலே வைத்திருக்கிறார். ஆசீர்வாதத்தை என் மேலே வைத்திருக்கிறார். ஆசீர்வாதத்தை மனுஷர்கள் மேலே வைத்திருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட நபராய் மாறுவீர்கள் என்றால் உங்கள் கையிட்டு செய்கிற எல்லா காரியமும் ஆசீர்வாதமாய் மாறும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சம்டைம்ஸ் நம்ம பார்க்கிறோம், யாருக்காவது ஒரு ஒயரை பிடிச்சு ஷாக் அடிச்சிட்டு இருக்குன்னா அந்த நபரை தொடுறவங்களுக்கு ஷாக் அடிக்கும். அதே போல நாம் ஆசீர்வதிக்கப்பட்டா நாம் தொடுகிற எல்லாமே ஆசீர்வாதமாய் மாறும். நான்காவது வசனம் சொல்லுகிறது, இதையெல்லாம் மூன்றாம் வசனம் வரைக்கும் நீதிமானுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று எழுதின தெய்வம் நான்காவது வசனத்தில் எழுதியிருக்கிறார், துன்மார்க்கரோ அப்படி இராமல். எப்படி மேலே மூன்றாவது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறதே, இப்படிப்பட்ட வாழ்க்கையாய் இராமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள். பதர் என்பது எதை குறிக்கிறது? கனி இல்லாத ஒன்று. அப்ப துன்மார்க்கருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? முதல் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, அப்படி துன்மார்க்க ஆலோசனையில நடந்து பாவிகளுடைய வழியில நின்று பரியாசக்காரரோடு ஐக்கியப்பட்டு உலக பிரகாரமான வாழ்கிற வாழ்க்கை எப்படி இருக்கும்னா கனி கொடாத வாழ்க்கையா இருக்கும், பதர் போல வாழ்க்கையா இருக்கும். யாருக்குமே பிரயோஜனப்பட மாட்டாங்க, அவர்களுக்கும் பிரயோஜனம் இருக்காது, அடுத்தவங்களுக்கும் பிரயோஜனம் இருக்காது. அப்படிப்பட்ட வாழ்க்கையா இருக்கும். அது மாத்திரமல்ல, அவங்களுடைய வாழ்க்கை சடுதியிலே முடிவுக்கு வந்துவிடும். ஒரு காற்றை கர்த்தர் அனுப்பினா காற்று அந்த பதை பறக்கடித்து கொண்டு போகுமா, அந்த இடத்தை விட்டு இல்லாமல் போக பண்ணுமா. அதே போல துன்மார்க்கருடைய வாழ்க்கை எப்பொழுது வேண்டுமானாலும் முடிவுக்கு வரலாம். துன்மார்க்கருடைய வாழ்க்கை சடுதியிலே முடிவுக்கு வரும். துன்மார்க்கருடைய அழிவு சடுதியிலே நடக்கும். ஒருவேளை நம்முடைய கண்களுக்கு முன்பாக துன்மார்க்கர் துன்மார்க்கத்துல மிஞ்சி போகிறதை பார்த்து கொண்டே வரீங்களா, வேதனைப்படுறீங்களா? அருமையான தேவ பிள்ளைகளை, அவர்கள் மனம் திரும்ப கர்த்தர் வாய்ப்பு கொடுப்பார். மனம் திரும்பாத பட்சத்துல அந்த துன்மார்க்கருடைய வாழ்க்கை சடுதியில முடிவுக்கு வரும். பயப்பட வேண்டாம். ஆனால் நாம் அப்படி இராத அளவுக்கு நம்ம பார்த்து கொள்ள வேண்டும். ஐந்தாம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, ஆகையால் துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை. அப்போ இந்த பூமியில துன்மார்க்கருடைய வாழ்க்கை கர்த்தர் சடுதியில முடிவுக்கு கொண்டு வருகிறது மாத்திரமல்ல, நியாய தீர்ப்பில வந்து நிற்கும் பொழுது அங்கேயும் அவர்களுக்குரிய தண்டனையை கர்த்தர் கொடுக்கிறார்.
அங்கேயும் அவர்கள் நியாயம் தீர்க்கப்படுகிறார். நியாய தீர்ப்பில அவர்கள் தப்பித்துக் கொள்ள முடியாத அளவுக்கு அவருடைய வாழ்க்கையை குறித்து, அவர்கள் செய்த செயல்களை குறித்து கர்த்தர் பரலோகத்தில் நியாயம் தீர்க்கிறார். அது மாத்திரமல்ல, பூமியில இப்படி துன்மார்க்க வழியில நிற்கிறவர்கள், சபைக்குள்ள சிலர் வரலாம், சபைக்குள்ள வந்து ஞானஸ்நானம் எடுக்கலாம், கொஞ்ச காலம் சபைக்கு வரலாம். ஆனா அவருடைய வழிகள் துன்மார்க்கருடைய வழிகளா இருந்தா, அவருடைய வழிகள் பாவ வழிகளா இருந்தா என்ன நடக்கும் தெரியுங்களா? தொடர்ந்து அவங்க சபைக்கு வர மாட்டாங்க. இதிலிருந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். சிலர் சபைக்கு வருவதை திடீரென்று நிறுத்தினாங்கன்னா அவங்க வழி பாவத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது, பாவ வழியில சிக்கி இருக்கிறாங்க, துன்மார்க்கருடைய ஆலோசனை நடந்து துன்மார்க்கரோடு ஐக்கியப்பட்டிருக்கிறாங்க என்று நீங்க தெரிந்து கொள்ளலாம். சோ துன்மார்க்கத்துல நிலைத்திருக்கிறவங்க, பாவ வழியில வாழ்ந்து கொண்டிருக்கிறவங்க, பாவ வழியை தேர்ந்தெடுக்கிறவங்க, பாவிகளோடு ஐக்கியப்படுறவங்க சபையில நிற்க மாட்டாங்க, நிலை நிற்க மாட்டாங்க, தொடர்ந்து சபைக்கு வர மாட்டாங்க. அப்படிப்பட்டவர்களை பார்த்து இவங்க துன்மார்க்க வழியில போய்கொண்டிருக்கிறாங்க என்று அறிந்தா நாம செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் அவர்களுக்காக திறப்பையில நின்று ஜெபிப்பது. ஏன்னா கர்த்தர் அவங்களை தொட்டாதான், கர்த்தர் அவங்களை சந்தித்தாதான் மனம் திரும்பி மறுபடி சபைக்கு வருவாங்க. அல்லாத பட்சத்துல அவங்க சபைக்கு வருவதை, ஐக்கியத்தை நிறுத்தி விடுவார்கள். கடைசியா இந்த வசனம் இப்படி முடிகிறது: கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும். அப்ப இவ்வளவு நேரம் நம்ம பார்த்தது எல்லாம் வழிகள். கர்த்தர் உங்களுடைய வழியை அறிந்திருக்கிறார், உங்களுடைய எண்ணத்தை கர்த்தர் அறிந்திருக்கிறார், நீங்க எந்த ஆலோசனை கேட்கிறீர்கள் என்று அறிந்திருக்கிறார், நீங்க எந்த பாதையில நடக்கிறீர்கள் என்று அறிந்திருக்கிறார். வேத வசனத்துல இப்படி முடிகிறது, நீதிமான்களின் வழியை கர்த்தர் அறிந்திருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளை, நாம் நீதிமான்களுடைய வழியில, நீதியின் பாதையில நடப்போமானால் கர்த்தர் அதை அறிந்திருக்கிறபடினால அந்த பாதைக்குரிய பலனை கர்த்தர் நமக்கு நிச்சயமாய் சொந்தமாக்குவார். நிச்சயமாய் நாம் பாக்கியவான்களாய் இருப்போம், ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்போம். அதே சமயத்துல துன்மார்க்க வழியில நடந்தா அந்த வழியும் சேர்ந்து அழிந்து போகும். அந்த துன்மார்க்குடைய வாழ்க்கை சடுதியில முடிவுக்கு வரும். அதனால இந்த முதலாவது சங்கீதத்தை என்னோடு கூட சேர்ந்து தியானித்த அருமையான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு ஒரு காரியத்தை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். நாம் தேர்ந்தெடுக்கிற வழி நீதிமான்களின் வழியா, துன்மார்க்கரின் வழியா? ஏனென்றால் எந்த வழியை நம்ம தேர்ந்தெடுக்கிறோமோ அந்த வழியின் பலனை நாம் அனுபவிப்போம். நீதிமான்களின் வழியை தேர்ந்தெடுத்தா ஆசீர்வாதமாய் நம்முடைய வாழ்க்கை முடியும். துன்மார்க்கரின் வழியை தேர்ந்தெடுத்தா சடுதியிலே காற்று பறக்கடிக்கிற பதரை போல வாழ்க்கை முடிந்துவிடும். அதனால நிதானித்து யோசித்து தேவனுடைய வாழ்க்கை வழிக்கு நம்மை ஒப்பு கொடுத்து தேவ ஆலோசனை கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தையின்படி நீதிமான்களாய் வாழ்வோம். இந்த பூமியில நம்மை சுற்றி துன்மார்க்கர்கள் இருந்தாலும், நம்மை சுற்றி ஜனங்கள் எல்லாம் துன்மார்க்க வழியை தேர்ந்தெடுத்து அதில் நடந்தாலும், நாம் நீதியின் பாதையில நடக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு மிகப்பெரிய பலனை கொடுத்து இந்த பூமியில இம்மையிலும் நம்மை ஆசீர்வதிப்பார், மறுமையில வரப்போகிற பரலோக வாழ்க்கையில் நம்மை ஆசீர்வதித்து நம்மை உயர்த்துவார். ஜெபிப்போமா?
கிருபையுள்ள அன்பு தகப்பனே, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம்ப்பா. ஆண்டவர், இந்த சங்கீதத்தை தியானிக்க கர்த்தர் கொடுத்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்க தியானித்த வார்த்தைகளின்படியே கர்த்தர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. துன்மார்க்க வழியில நாங்க நடக்காம நீதிமான்களின் வழியை தேர்ந்தெடுத்து அதிலே நடந்து அதன் பலனை பெற்றுக்கொள்ள இந்த வேதத்தை தியானிக்கிற, இந்த சங்கீதத்தை தியானத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்கப்பா. ஆசீர்வதிப்பீராக. தொடர்ந்து சங்கீதங்களை தியானித்து பலனை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க, ஆளுகை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.